ஜப்பானில் இருக்கிற பப்ளிக் பார்க்கில் என்னென்னலாம் கேம் ஆக்டிவிட்டீஸ் பசங்க விளையாடுறதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்கலாம். ஆரோக்கியமான வாழ்விற்கு விளையாட்டு எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம். அது பார்த்தீங்கன்னா இங்கே டோம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த டோம் மாதிரி கட்டி வச்சு அதில் ஏர் வந்து விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் பாருங்கள், பசங்க எகிரி எகிரி குதிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எனக்கு ரொம்ப பொறாமையாகவே இருக்கும் உண்மையிலேயே. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க ஏறி விளையாடுறதுக்கான சர்க்கஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அதுலேயும் நிறைய சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மைண்டை டியூன் பண்ணுற மாதிரி. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா அது இந்த மாதிரியான ரோலர், ஸோ இந்த மாதிரியான பாலாக இருக்கட்டும். ஸோ இங்கே பாருங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எவ்வளோ சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ரோப்வே மாதிரி இருக்குது, ரோப்வேல ஏறி அப்படி போய் இறங்குற மாதிரி. இதெல்லாம் கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணுறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த விதத்தில் சூப்பராக மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க. எப்படி அழகாக ஏறி போகிற மாதிரி இருக்குது பாருங்கள், சிவல் மாதிரி. ஸோ இதுலேயும் வந்து அப்படி ஏறி போகிற மாதிரி வந்து வச்சுருக்குறாங்க குழந்தைங்களுக்கு. எனக்கு தெரியும் இது வந்து ஏதோ ரீசைக்கிள்டு ரப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க, எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஆனால் நடந்தனா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, கீழே விழுந்தாங்கனாலும் பெருசாக அடிபடாது. அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்கள், இந்த பசங்க இந்த ஜங்கிள் இது மாதிரி ரோப்பில் வந்து அப்படியே கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி வந்து போகிற மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா ரோப்வே மாதிரி அந்த ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அப்படியே ரோப்பில் அப்படியே வரா மாதிரி வந்து வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மலையை வந்து கடந்து போவாங்க இல்லைங்களா? ஸோ அதுக்கான ஒரு ரோப்வே மாதிரி வச்சுருக்காங்க. இதுதான் மெயின்டெனன்ஸ்க்காக மூடி இருக்குது. நம்ம நாட்டு மயிலுங்க இங்கே இருக்குதுங்க. அது இருக்குது பாருங்க மேலே. இங்கே பார்த்தீங்களா மயில்? ஏ மயிலே இங்கே பாரு, ஓய் ஓய் ஓய், இங்கே பாருங்க நம்ம நாட்டு மயிலுங்க. அங்கே பார்த்தீங்களா மயில் எவ்வளோ அழகாக உட்காந்துருக்குது பார்த்தீங்களா? கோர்ஸ் பசங்க தண்ணி குடிக்கிறதுக்கு ஷூ எல்லாம் கழுவுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. தண்ணி வருதா அப்படின்னு பார்க்கலாம். ஊ வருது வருது வருது. ஸோ இந்த தண்ணி வந்து குடிக்கலாங்க இந்த தண்ணியை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க ஷூ கை கால் கழுவுறதுக்காக வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு தண்ணி மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே பசங்க எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு இங்கே பசங்களை தண்ணியில் விளையாட விட்றதுக்காக நல்ல தண்ணி தான். இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் விளையாடிட்டு இருக்கு பாருங்கள். வெயிலுக்கும் அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பேரண்ட்ஸோடு வந்து பால் விளையாடுறதுக்கான ஒரு ப்ளே ஏரியா வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். பசங்க விளையாடுறதுக்கு எவ்வளோ பெரிய கிரவுண்டு பாருங்கள். இதனால தான் twenty twenty one twenty twenty ஒலிம்பிக்ஸில் வந்து ஐம்பத்தெட்டு மெடல் வாங்கியிருக்கிறாங்க ஜப்பான் நாடு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒலிம்பிக்ஸில் மெடல் நிறைய பேர் வாங்கினாங்க. ஸ்கேட் போர்டுக்கெல்லாம் பார்க்கலாம் வாங்க. பாருங்க. ஓ இந்த இடத்துல பசங்க விளையாடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கிளாக அந்த ரோலர் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது அப்படியே இங்கே வந்து இறங்குனாங்கன்னா அப்புறம் இந்த பக்கமாக ஏறி அப்படியே இந்த பக்கம் ரோலரில் போகிற மாதிரி எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. Let's go. அம்மா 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 ரொம்ப வேகமாக போதும். வா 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 வா. ஐயோ பட்டாக்ஸ் பட்டாக்ஸ் பட்டாக்ஸ். அப்பா வா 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 வா. ஐயோ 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 பட்டாக்ஸ் போச்சுடா.